ஜோன் காரை விட்டு கீழே இறங்கி டாக்ஸிக்காரனுக்கு காசு கொடுத்துட்டு மிலிட்ரி மீட்டிங் ரூம்குள்ளே போகிறான். அங்கே ஜெல் நிற்கிறாரு. அப்போது ஜோனை பார்த்த ஜெல் ஜோன் கிட்ட சொல்கிறாரு, இதான் நீ மீட்டிங்க்கு வர டைமா அப்படின்னு கேட்கவும் அதுக்கு ஜோன் சொல்கிறான், சாரி ஜெல், வர்ற வழியில் கொஞ்சம் டிராஃபிக் ஜாம், அதான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கு ஜோன் சொல்கிறாரு, எப்போ பார்த்தாலும் ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே ஏறி வா, வந்து மீட்டிங்கில் ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. மீட்டிங் ரூம்குள்ளே President Owen, military soldier Patrick, Zell and John மற்றும் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே மீட்டிங் ரூம்குள்ளே உட்காந்துருக்காங்க. அப்போது ஒரு வேன் வருது. வேனில் தான் ஸ்மித்து சொன்ன அந்த ஆறு சர்வைவர்ஸ் மீட்டிங் ரூம்குள்ளே வராங்க. அதை பார்த்த பிரசிடென்ட் அவங்களே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போது பிரசிடென்ட் ஓவன் ஜோனை பார்த்து கேட்குறாரு, ஜோன், நீங்கள் சொன்ன அந்த ஆறு சர்வைவர்ஸ் இவங்க தானா அப்படின்னு ஜோனை பார்த்து கேட்கவும் ஜோன் எந்த பதிலுமே சொல்லாமல் அவன் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கான். பிரசிடென்ட் பாட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனால் ஜோன் அது எதுவுமே காதில் வாங்காம அவன் மனசுக்குள்ள ஒன்று நினைக்கிறான். என்னன்னா, அவனுடைய முன்னோர்கள் புக்கில் ரெண்டு பேஜை காணும்ல, அதே தான் அவன் நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்போ பிரசிடென்ட் சொல்கிறாரு, ஜோன், நான் உங்களை தான் கூப்பிட்றேன், ஜோன் கேட்குதா இல்லையா? அப்போ பிரசிடென்ட் சொல்கிறாரு, என்ன செல், உங்கள் அசிஸ்டண்ட்டை நான் கூப்பிட கூப்பிட கண்டுக்கவே மாட்டுறாரு அப்படின்னு சொல்லவும் அதுக்கு ஜெல் சொல்கிறாரு, இருங்க சார் நான் கூப்பிட்றேன், டேய் டேய் ஜோன் அப்படின்னு சொல்லி ஜோனோட ஷோல்டரை தட்டுறாரு. அப்போ ஜோன் எந்திரிச்சு சொல்கிறான், சாரி பிரசிடென்ட், நான் ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதனால தான் நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு கேட்கல. I'm so sorry mister president. இந்த ஆறு பேர் தான் zaduran island க்கு எங்கள் கூட சேர்ந்து சர்வைவ் ஆகி அந்த மருந்தை நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோன் உட்கார்றான். அப்போ செல் எந்திரிச்சு சொல்கிறாரு, மிஸ்டர் பிரசிடென்ட், இவங்க ஆறு பேரும் சாதாரணமான ஆளுங்க இல்லை, இவங்க ஆறு பேருமே சர்வைவ் எக்ஸ்பர்ட்ஸ். இவங்க ஆறு பேரையும் zaduran island க்கு கூட்டிகிட்டு போய் அங்கே மாற்று மருந்து எங்கே இருக்கு நாங்கள் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இவங்களோட சேர்த்து எங்களுக்கு இருபது மிலிட்ரி சோல்ஜர்ஸ் வேணும், இதுதான் பிளான் அப்படின்னு சொல்லவும் அதுக்கு பேட்ரிக் சொல்கிறாரு, அந்த ஐலாண்டை இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சோன்னு சொல்கிறீங்க, அந்த ஐலாண்டில் இந்த விஷப்புகைக்கான மருந்தும் இருக்கும்னு நீங்கள் நம்பிக்கையில் சொல்கிறீங்க, அந்த ஐலாண்டில் என்ன ஆபத்து இருக்குங்கிறதும் உங்களுக்கு தெரியாது. என்னன்னே தெரியாத ஐலாண்டுக்கு போய் நம்ம சாவுறதை விட அந்த ஐலாண்டில் என்ன ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போனால் உயிர் சேதம் கம்மியாகுங்கிறத நான் நம்புகிறேன் மிஸ்டர் பிரசிடென்ட். அதுக்கு பிரசிடென்ட் ஓவன் சொல்கிறாரு, என்ன பண்ணலாம் பேட்ரிக்? அதுக்கு பேட்ரிக் சொல்கிறாரு, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அதை நம்ம பண்ணி பார்த்தோன்னா உங்களுக்கே புரியும் அப்படின்னு பேட்ரிக் ஒரு யோசனையை சொல்கிறாரு. ஒரு ட்ரோன் கேமரா கடல் பகுதிக்குள்ளே போகுது. அது யாரோட ட்ரோன் கேமரான்னா ஜோனோடது. அந்த ட்ரோன் கேமரா வேகமாக போய்கிட்டு இருக்கு. இப்படியே வேகமாக போனதில் அந்த ட்ரோன் கேமரா zaduran island கிட்ட வந்துடுது. அப்போது அந்த ட்ரோன் கேமரா லைவ் ஃபுட்டேஜை பார்த்த உடனே எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா அந்த zaduran island சுற்றி ஒரே கருமேகமாக இருக்கு. அதோட அந்த கருமேகத்துக்குள்ள இருந்து இடிகள் விழுந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்த ஜோன், ஓ my God, இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி சம்பவத்தை பார்த்ததே கிடையாது, இது என்னை பயமுறுத்துது. அதை கேட்ட ஜெல் ஜோன் கிட்ட சொல்றாரு, இதுக்கு முன்னாடி இந்த ஐலாண்டுக்கு போகணுமா நான் யோசிச்சேன். ஆனால் இப்போ இந்த ஃபுட்டேஜை பார்த்ததுக்கப்புறம் இந்த zaduran ஐலாண்டுக்கு போகணும்னு நான் முடிவே பண்ணிட்டேன். மீட்டிங் ரூமில் இருக்கிற எல்லாருமே அந்த zaduran ஐலாண்டை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நபர் மட்டும் அந்த zaduran ஐலாண்டையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனோட பேரு ஃப்ராட்ஸ். ஆமாம், பேட் வுல்ஃப்ல இருந்த அந்த ஃப்ராட்ஸ் தான் டேவிட zaduran ஐலாண்டில் போய் சந்திச்சான். அந்த ட்ரோன் கேமரா கொஞ்சம் கொஞ்சமாக zaduran ஐலாண்டுக்குள்ளே போகுது. அப்போ அந்த கருமேகத்துக்குள்ள பலமா காத்து வீசப்படுது. அதோட மழையும் இடியும் சேர்ந்து வருது. காத்து ரொம்ப பலமா வீசுறதுனால ஜோனால அந்த ட்ரோன் கேமராவை கட்டுப்படுத்த முடியல. அப்புறம் ஜோனு என்ன பண்றான்னா கடைசியில அந்த ட்ரோன் கேமராவை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறான். அப்போ ஜோன் சொல்றான், அப்பாடி எப்படியோ ட்ரோன் கேமராவை மறுபடியும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வாயை மூடல. அதுக்குள்ள ஒரு இடி ட்ரோன் கேமராவை நோக்கி வருது. அப்போ ஜோன் என்ன பண்றான்னா அவனுடைய ட்ரோன் கேமராவை ரைட்டு சைடு திருப்புறான். அப்போ அந்த இடி கீழே விழுந்துருது. இப்படியே சமாளிச்சு கஷ்டப்பட்டு அந்த ட்ரோன் கேமராவை ஓட்டிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு ஒரு இடி அந்த ட்ரோன் கேமரா மேல விழுந்துருது. அந்த இடி விழுந்ததுல அப்போ அந்த ட்ரோன் கேமரா கிராஷ் ஆகி கீழே மண்ணுல விழுந்துருது. அப்போ எல்லாருமே சொல்றாங்க, ச்சே மிஸ் பண்ணிட்டோமே. அப்போ ஜோன் சொல்றான், இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருந்தா அந்த ரெண்டாவது ட்ராப்பை நம்ம பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்றான். அப்போ பேட்ரிக் எந்திரிச்சு பிரசிடென்ட் கிட்ட சொல்றான், இப்பயாச்சும் தெரியுதா மிஸ்டர் பிரசிடென்ட், இந்த zaduran ஐலாண்டை தேடி நம்ம எல்லாரும் போனோம்னா நம்ம எல்லாருக்கும் சாவு தான் வரும். நம்ம யாரும் இந்த இடியிலேருந்து தப்பிக்கவே முடியாது. அப்படியே தப்பிக்கணும்னு நினச்சாலும் மரணம் தான். அதுக்கு பதிலாக இங்கே இருந்து நம்ம ஏதாச்சும் மாற்று மருந்தை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணலாம் மிஸ்டர் பிரசிடென்ட். அதுக்கு பிரசிடென்ட் சொல்கிறாரு, இல்லை பேட்ரிக், அதுக்கு அவசியம் இல்லை. ஏற்கனவே இங்கே நிறைய மருந்தை கண்டுபிடிச்சி முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, எதுவுமே கை கொடுக்கல. கடைசியாக தான் நாங்கள் இதை ட்ரை பண்ணலான்னு வந்திருக்கோம். அப்போது பேட்ரிக் சொல்கிறான், ஓ my God, என்னோட இத்தனை வருஷம் மிலிட்ரி சர்வீஸில் நான் இந்த மாதிரி வித்தியாசமான கேஸை பார்த்ததே இல்லை.
ஸோ இதுக்காகவே உங்கள் மிஷினில் நானும் வரலான்னு இருக்கேன் அப்படின்னு பேட்ரிக் சொல்லவும் அதை கேட்ட ஜெல் தாராளமாக நீங்கள் எங்கள் டீமில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட ஃப்ராட்ஸ் நோன்னு சொல்கிற மாதிரி தலையை ஆட்டுறான். அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு எல்லாருமே எந்திச்சு ரூமை விட்டு வெளில போகிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஃப்ராட்ஸ் மட்டும் ஒரு செகண்ட் நின்று திரும்பி ஹாலோ ஸ்க்ரீனை பார்த்துட்டு இருக்கான். ஜோனோட ட்ரோன் கேமரா மறுபடியும் தானா ஆக்டிவ் ஆகி லைவ் கேமரா காமிக்குது. அதில் என்ன இருக்குன்னா ஒரு கொடூரமான மிருகம் அந்த ட்ரோன் கேமராவை அடித்து உடைக்குது. இதை பார்த்த ஃப்ராட்ஸ் அந்த ஹாலோ ஸ்க்ரீனையே பார்த்துட்டு வெளியே போகிறான். zaduran island அந்த மிருகம் கேமராவை உடைச்சிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னும் நிறைய மிருகங்கள் அந்த zaduran ஐலாண்டுக்குள்ளே உலாவிக்கிட்டு இருக்கு. நைட் டைமில் ஜெல் அவரோட அப்பார்ட்மெண்ட் ரூமில் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஜெல் வீட்டு டோரை யாரோ தட்டுறாங்க. அப்போ ஜெல் சொல்கிறாரு, இந்த நேரத்தில் யார் என் வீட்டு கதவை தட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஜெல் அவர் வீட்டு வாச டோரை திறந்து பார்க்குறாரு. வீட்டு வாசல் முன்னாடி நிற்கிறது யாருன்னா ஜோன். அதை பார்த்த ஜெல் ஜோன் கிட்ட சொல்கிறாரு, ஏ ஜோன், இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுற? சரி உள்ளே போய் உக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட ஜோன் வீட்டுக்குள்ளே போய் சேரில் உட்கார்றான். அப்போ ஜெல் அவர் வீட்டு கதவை லாக் பண்ணிட்டு அவருடைய சீட்டில் வந்து உட்கார்றாரு. அப்போ ஜெல் சொல்கிறாரு, என்ன ஜோன் இந்த நேரத்துக்கு வந்திருக்க, ஏதாச்சும் எமர்ஜென்சியா அப்படின்னு கேட்கவும் அதுக்கு ஜோன் சொல்கிறான், இல்லை ஜோன், அப்படி ஒன்றும் எமர்ஜென்சிலாம் கிடையாது. நான் ஒரு வேலையாக இந்த பக்கம் வந்தேன். சரி அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலான் தான் நான் இங்கே வந்தேன். பார்த்தா நல்லா போதையில் இருக்கீங்க போல். அதுக்கு ஜெல் சொல்கிறாரு, என்ன பண்ணுறது ஜோன், என்னோட நிலமை அப்படி. என் குடும்பத்தையே நான் இழந்துட்டேன். அதை மறக்கிறதுக்காகத்தான் இதை நான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஜெல், ஒரு நிமிஷம் உங்கள் பாத்ரூமை நான் யூஸ் பண்ணிக்கிறேன், வயிற்ற கலக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜோன் பாத்ரூம்குள்ளே போகிறான். கொஞ்ச நேரம் கழித்து ஜோன் பாத்ரூமை விட்டு வெளியே வரான். அப்போ ஜெல் வீட்டு டஸ்ட்பினில் ஒரு பேப்பர் இருக்குது. ஜோன் டஸ்ட்பின்லேருந்து அந்த பேப்பரை எடுத்து பிரித்து பார்க்குறான். அதில் zaduran island பற்றி எழுதியிருக்கு. அதை பார்த்த ஜோன் அதிர்ச்சி ஆகிறான். என் முந்நூறு புக்கில் இருந்து ரெண்டு பேஜை காணும். நானூற்றி பதினாறு, நானூற்றி பதினேழு, ரெண்டு பேஜுமே இங்கே தான் இருக்குது. செல் வீட்டுக்கு எப்படி இந்த பேஜ் வந்திருக்கும்? ஒரு வேளை செல்லு தான் எனக்கு தெரியாமல் கிழிச்சிட்டு இங்கே வந்து படித்து தூக்கி போட்டிருப்பாரோ?
இது நம்ம ஜெல் கிட்ட கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோன் அந்த ரெண்டு பேஜ் பேப்பரை அவன் பேக்கெட்குள்ளே போட்டுக்கிறான். அப்போ ஜோன் ஜெல் கிட்ட சொல்கிறான், ஜெல் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நம்ம நாளைக்கு மிலிட்ரி கேம்பஸில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோன் அவசர அவசரமாக கதவை திறந்துக்கிட்டு கிளம்புறான். இந்த பக்கம் மிலிட்ரி கேம்பஸில் ஆறு சர்வைவர்ஸ் தனித்தனி கேம்பில் தங்கியிருக்காங்க. நள்ளிரவு ஒன்று நாற்பத்தஞ்சு மணி ஆகுது. அப்போ ஃப்ராட்ஸுக்கு திடீர்னு தூக்கத்துலேருந்து முழிப்பு வருது. அப்போ ஃப்ராட்ஸ் அவனோட கேம்ப் ரூமை விட்டு வெளியே போகிறான். அதை பார்த்த மெர்லின் ஃப்ராட்ஸோட பின்னாடியே போய் ஃப்ராட்ஸ் எங்கே போகிறான்னு பார்க்குறா. இப்படியே ஃப்ராட்ஸ் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்கா. அப்போ மெர்லினை பார்த்த பேட்ரிக் மெர்லினை பார்த்து கேட்குறான், என்ன மெர்லின் இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கவும் அதுக்கு மெர்லின் சொல்கிறா. அதுக்கு பேட்ரிக் சொல்கிறான், ஆல்ரைட் கேரி ஆன் அப்படின்னு சொல்லிட்டு பேட்ரிக் பாட்டுக்கு போகிறான். அப்போ மெர்லின் சொல்கிறா
ஃப்ராட்ஸை நான் இந்த பக்கம் தானே ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன், இப்போ எந்த பக்கம் போனேன்னே தெரியலையே.
அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ராட்ஸை மெர்லின் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறா. ஃப்ராட்ஸ் எங்கேயுமே இல்லை. கடைசியில் மிலிட்ரி கேம்பஸ்க்கும் வெளியே வந்து பார்க்குறா. ஃப்ராட்ஸ் திண்ணையில் உட்காந்து ஸ்மோக் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதை பார்த்த மெர்லின் மிலிட்ரி கேம்பஸை விட்டு வெளியே வந்து செவுத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து ஃப்ராட்ஸை பார்க்குறா. அப்போ ஃப்ராட்ஸ் சொல்கிறான், எதுக்காக ஒளிஞ்சிருந்து பார்க்குற, வெளியே வா அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட மெர்லின் ஃப்ராட்ஸ் கிட்ட வரா.
நான் ஒளிஞ்சிருந்தது உனக்கு எப்படி தெரியும்?
அதுக்கு ஃப்ராட்ஸ் சொல்கிறான், நீ ஒளிஞ்சது மட்டும் இல்லை, நான் ரூம் விட்டு வெளில வரும்போதுலேருந்து நீ என்னை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க, எது கேட்குறதா இருந்தாலும் நேரடியாக கேளு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட மெர்லின் ஃப்ராட்ஸ் பக்கத்தில் உட்கார்றா. அப்போ ஃப்ராட்ஸ் சொல்கிறான், நீ எதுக்கு தயங்குறங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது, zaduran ஐலாண்டுக்கு போகலாமா வேணாமா தானே யோசிக்கிற. ஆனால் நான் எப்போவும் முடிவு பண்ணிட்டேன். தெரிஞ்ச இடத்துக்கு போகிறதுக்கும் தெரியாத இடங்களுக்கு போகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. தெரிஞ்ச இடத்துக்கு போகிற ஆபத்தை விட தெரியாத இடத்துக்கு போகிற ஆபத்து தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா அங்கே என்ன இருக்குன்னு யாராலுமே சொல்ல முடியாது. அதனால தான் நான் இந்த ஐலாண்டுக்கு போகிறதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். ஆமாம், நான் கேட்கணுன்னு இருந்தேன், நீ எதுக்காக எங்களோட வர? உனக்கு ஐலாண்டுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? அதுக்கு மெர்லின் சொல்கிறா.
நான் ஒரு ஆர்கியாலஜிஸ்ட். எங்க அப்பாவும் ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் தான். ஒரு குகைக்கு அவர் ரிசர்ச் பண்ண போனப்போ அவர் அங்க இறந்துட்டாரு.
அதுக்கு ஃப்ராட்ஸு சொல்கிறான், உங்கள் அப்பாவோட பேரை நீ இன்னமும் காப்பாற்றிட்டு இருக்க. இப்போ மட்டும் உன்னோட அப்பா உயிரோடு இருந்திருந்தாருன்னா உன்னை நினச்சி பெருமைப்பட்டிருப்பார். இந்த உலகத்திலே பெரிய கொடுமை என்ன தெரியுமா? நம்மளுக்கு பிடிச்சவங்களை இழக்கிறது. ஆனால் என்ன நடந்தாலும் நம்ம மனசை மட்டும் தளர விட்டுறக்கூடாது, தைரியமாக இருக்கணும். அப்போ திடீர்னு பேட்ரிக் சொல்கிறான், நான் ரொம்ப தைரியமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட ஃப்ராட்ஸ் அண்ட் மெர்லின் ரெண்டு பேருமே திரும்பி பார்க்குறாங்க. பேட்ரிக் நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேருக்கிட்டையும் வந்து பேட்ரிக் சொல்கிறான், ஃப்ராட்ஸ் உன்னோட ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்தது. உன்னோட ஸ்பீச்சை கேட்டு நானே மோட்டிவேட்டனாக பார்த்துக்கேன். அதாவது உன்னோட மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை காலையில் கொடுத்துருந்தேன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இது அன்டைம், மணி பத்தியா ரெண்டு பதினஞ்சு. அதை கேட்ட ஃப்ராட்ஸ் பேட்ரிக்கை பார்த்து கேட்குறான், நீ மட்டும் எப்படி இங்கே சுற்றுற? அதுக்கு பேட்ரிக் சொல்கிறான், நான் இங்கே ரவுண்ட்ஸ் போகிறதுக்காக வந்தேன், பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ரூமுக்கு போய் தூங்குறீங்களா? அதை கேட்ட ஃப்ராட்ஸ் மெர்லின் கிட்ட சொல்கிறான், மெர்லின் நான் உன்னை காலையில் சந்திக்கிறேன். மெர்லின் அவளோட கேம்புக்கு போகிறா. அப்போ ஃப்ராட்ஸ் எந்திரிச்சு நடந்து போயிட்டுருக்கான். அப்போ பேட்ரிக் ஃப்ராட்ஸை கூப்பிட்றான், ஏ ஃப்ராட்ஸ், உங்ககிட்ட கொஞ்சம் பேச நீங்கள் வா. அதை கேட்ட ஃப்ராட்ஸ் பேட்ரிக் கிட்ட வரான். அப்போ பேட்ரிக் ஃப்ராட்ஸை பார்த்து சொல்கிறான், ஃப்ராட்ஸ், நாளைக்கு நீ எங்களோட சேர்ந்து zaduran ஐலாண்டுக்கு வரல, அப்படி எங்கள் கூட சேர்ந்து நீ வரணும்னு நினச்சினா மெர்லின் கூட பேசுகிறத இதோட நிறுத்திக்க, அதான் உனக்கும் நல்லது அவளுக்கும் நல்லது. அப்போ ஃப்ராட்ஸ் பேட்ரிக்கை பார்த்து சொல்கிறான், நீ ஏதோ ஒரு பிளானோட தான் zaduran ஐலாண்டுக்கு வரங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், நீ நினைக்கிறத நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ராட்ஸ் அவனோட கேம்ப் ரூமுக்கு போகிறான். மறுநாள் காலையில் நிறைய பெரிய பெரிய ஹெலிகாப்டர்ஸ் மிலிட்ரி கேம்பஸ்குள்ளே நுழையுது. நிறைய பெரிய பெரிய ஹெலிகாப்டர்ஸ் ஹெலிபேடில் இறங்குது. மொத்தம் ஆறு பெரிய ஹெலிகாப்டர்ஸ் இருக்கு. அந்த ஒரு பெரிய ஹெலிகாப்டர்லேருந்து ஒரு பொண்ணு கீழே இறங்குறா. அவளோட பேர் மேகி. அப்போ பேட்ரிக் ஓடி வந்து மேகிக்கு கை கொடுக்குறான். ஹலோ மேடம், என்னோட பேர் பேட்ரிக், நான் தான் அந்த டீம் லீடர்
என்னோட பேர் மேகி. நான் ஒரு ஜேர்னலிஸ்ட் அண்ட் சயின்டிஸ்ட். உங்க கூட சேர்ந்து நானும் zaduran ஐலாண்டுக்கு வரப்போறேன்.
அப்படின்னு சொல்லவும் பேட்ரிக் எல்லாருமே கூப்பிடுறான். Okay okay soldiers and teams எல்லாரும் வாங்க வாங்க, எல்லாரும் அவங்கவுங்க ஹெலிகாப்டர்ல ஏறிக்கங்க, நம்ம zaduran ஐலாண்டுக்கு புறப்பட போறோம் அப்படின்னு பேட்ரிக் சொல்லவும் அதை கேட்ட எல்லாருமே அவங்கவுங்க ஹெலிகாப்டர்ல ஏறிக்கிறாங்க. ஹெலிகாப்டரை ஓட்டுற பைலட் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஹெலிகாப்டரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆறு பெரிய பெரிய ஹெலிகாப்டர்ஸ் வானத்தை நோக்கி பறக்குது. ஆறு ஹெலிகாப்டர்ஸுமே வேகமாக பறந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஹெலிகாப்டர் உள்ளே இருக்கிற பேட்ரிக் சொல்கிறான், ஓகே சோல்ஜர்ஸ் அப்படின்னு சொல்லவும் இராணுவ வீரர்கள் அவங்கவுங்க கன்ஸை லோட் பண்ணுறாங்க. அப்போ பேட்ரிக் சொல்கிறான், நம்ம போக போகிற இடம் சாதாரணமான இடமே கிடையாது. இது வரைக்கும் நம்ம நிறைய இடத்த சர்வை பண்ணியிருக்கோம். நம்ம எல்லா இடத்துலையும் சர்வை பண்ண மாதிரி இந்த இடத்தையும் அப்படி நினச்சிடாதீங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இது வரைக்கும் நம்ம போன எல்லா இடத்துக்கும் எதிரிகள் எங்கெங்கே இருக்கிறாங்க, என்னென்ன ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சு நம்ம போனோம். ஆனால் இந்த தடவை என்ன எதிரிகள் இருக்காங்க, அங்கே என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஸோ எல்லாருமே உங்களோட கன்ஸை லோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் உங்களோட புல்லட்ஸை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. எதிரிகள் என்ன ரூபத்தில் இருப்பாங்க, எப்போ வருவாங்கன்னு தெரியாது. அதனால் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாற்றிக்கிட்டு எதிரிகள் எந்த திசையிலேருந்து வந்தாலும் அவங்கள சுட்டு தள்ளுங்க. அதோட நீங்கள் அந்த ஐலாண்டுக்கு இறங்குனதுக்கப்புறம் நான் சொல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு பேட்ரிக் சொல்லவும் ஃப்ராட்ஸ் கை தூக்கி சொல்கிறான், எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா சுச்சா வந்த உடனே உன்னை கேட்டு தான் போகணுமா?
அப்படின்னு சொல்லவும் எல்லா இராணுவ வீரர்களுமே சிரிக்கிறாங்க. அதை கேட்ட பேட்ரிக் கோவமாகி, எல்லாரும் கடைசியாக ஒரு தடவை சிரிச்சுக்குங்க, இதுக்கப்புறம் சிரிக்க நீங்கள் உயிரோடவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே வாயை முடிக்கிறாங்க. அப்போ இன்னொரு ஹெலிகாப்டர்லேருந்து ஜெல் அண்ட் ஜோன் ரெண்டு பேருமே பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா zaduran island வந்துருச்சு. அப்போ ஜோன் அவனோட காதில் ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு எல்லாருக்குமே சொல்கிறான், காய்ஸ் எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க, zaduran island வந்துருச்சு அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே ஹெலிகாப்டர் சைடில் பார்க்குறாங்க. நடுக்கடலில் அந்த zaduran ஐலாண்டை சுற்றி கருமேகத்துக்குள்ள நிறைய இடிகள் விழுந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பேட்ரிக் zaduran ஐலாண்டை திரும்பி பார்க்குறான். ஆறு ஹெலிகாப்டருமே zaduran island கிட்ட போகுது. அப்போ எல்லாரோட இதய துடிப்பும் வேகமாகுது. அந்த ஆறு பெரிய ஹெலிகாப்டர்ஸுமே அந்த கருமேகத்துக்குள்ளே போகுது. அப்போ அங்கே எப்படி இருக்குன்னா ஒரே புயல் காத்தா வீசுது. அப்போ ஜோன் சொல்கிறான், எல்லாருமே ஹெலிகாப்டரை கெட்டியமாக பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். புயல் காற்று எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் அந்த பயங்கரமான புயல் காற்று வீசுது. அப்போ ஒரு ஹெலிகாப்டர் பைலட் சொல்கிறான், ஹெலிகாப்டர் கண்ட்ரோலை இழந்துருச்சு, எல்லாரும் கெட்டியமாக பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த நேரம்னு பார்த்து ஒரு பெரிய ஹெலிகாப்டர் அந்த கருமேகத்துக்குள்ள காத்துல சிக்கி அந்த ஒரு ஹெலிகாப்டர் மட்டும் சுத்திக்கிட்டே இருக்கு. அப்போ திடீர்னு ஒரு மின்னல் அந்த ஹெலிகாப்டர்ல விழுந்து அந்த ஹெலிகாப்டரும் வெடிச்சிருது. இப்ப வெடிச்ச அந்த ஒரு ஹெலிகாப்டரோட ரெக்கை மட்டும் ஃப்ராட்ஸ் பேட்ரிக் இருக்கிற ஹெலிகாப்டர் மேல மோதிருது. ஆனா அந்த ஹெலிகாப்டருக்கு எதுவுமே ஆகல. தொடர்ந்து அந்த அஞ்சு பெரிய ஹெலிகாப்டர்ஸுமே அந்த கருமேகத்துக்குள்ளேயே போயிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு நிறைய மின்னல்கள் அந்த அஞ்சு ஹெலிகாப்டர்ஸ் மேல விழுகிற மாதிரி வருது. ஆனா அந்த அஞ்சு ஹெலிகாப்டர்ஸ் ஓட்டுற பைலட்ஸ் எல்லாருமே ரொம்ப திறமசாலிங்கிறதுனால அந்த மின்னல்லேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த அஞ்சு ஹெலிகாப்டர்ஸை ஓட்டுற பைலட்ஸ் அந்த கருமேகத்துக்குள்ளேருந்து வெளியே வந்துடுறாங்க. அதாவது zaduran ஐலாண்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. zaduran ஐலாண்டுக்கு உள்ளே போனதுமே எல்லாருமே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. ஏன்னா மேகங்கள் எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. அதோட நிறைய நட்சத்திரங்களும் அந்த மேகத்தில் இருக்குது. அதை பார்த்த மேகி அந்த மேகங்களை ஃபோட்டோ எடுக்கிறா. அப்போ ஃப்ராட்ஸ் கூட வந்த அஞ்சு பேருமே அந்த zaduran ஐலாண்டோட அழகை பார்த்து எல்லாரும் ரசிக்கிறாங்க. அப்போ மெர்லின் சொல்கிறா,
வாவ், இந்த மாதிரி ஒரு ஃபேண்டசி ஐலாண்டை நான் பார்த்ததே இல்லை, ரொம்ப அழகா இருக்கு.
அப்போ பேட்ரிக் சொல்கிறான், இவ்வளோ அழகா இருக்கிற அந்த இடத்துல என்ன ஆபத்து இருக்குன்னு தெரியலையே. ஜெல் சொல்கிறாரு, நினைச்ச மாதிரியே zaduran ஐலாண்டுக்குள்ள நம்ம நுழைஞ்சிட்டோம்.
என்னோட முன்னோர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்குன்னு எழுதியிருக்காங்க. அப்போ மேகி zaduran ஐலாண்டை சுற்றி ஒரே ஃபோட்டோவாக எடுத்துக்கிட்டு இருக்கா. அப்படி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு இடத்த பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறா. அது என்ன இடம்னா பெரிய குளம். அந்த குளத்தை பார்த்த ஜெல் சொல்றாரு, இந்த zaduran ஐலாண்டுக்குள்ள இவ்வளோ பெரிய குளமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாரு. உடனே ஜோன் என்ன பண்றான்னா அவன் பேக்கை கழட்டி அவனோட முன்னோர்கள் புக்கை எடுத்து பார்க்கறான். அதை பார்த்த ஜோன் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறான். அப்ப ஜோன் அவனோட மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறான், இந்த புக்கில் குளத்துக்கடியில டிராகன் இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்கு, அப்படின்னா இந்த குளத்துக்குள்ள டிராகன் இருக்கா அப்படின்னு அதிர்ச்சியாகவே அந்த குளத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ ஜெல் ஜோன் கிட்ட சொல்றாரு, எப்படியோ இந்த ஒரு தடங்களை கஷ்டப்பட்டு நம்ம தாண்டி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஜெல் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்போ ஜோன் சொல்றான், ஜெல் ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இன்னொரு ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட ஜெல் ஜோன் கிட்ட கேட்கிறாரு, என்ன சொல்ற ஜோன், இன்னொரு ஆபத்துனா என்னது? அதுக்கு ஜோன் சொல்றான், என்னோட முன்னோர்கள் புக்கில் இந்த குளத்துக்கு அடியில டிராகன் இருக்குன்னு போட்டிருக்கு. என்ன ஜோன் விளையாடுறியா? பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி உன்னோட முன்னோர்கள் இந்த டிராகனை பார்த்தாங்கன்னு நீ சொல்ற, ஆனா அந்த டிராகன் இன்னுமா உயிரோட இருக்குன்னு நீ நம்புற அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. செல், நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த குளத்துக்குள்ள ஒரு பெரிய டிராகன் இருக்குன்னு என்னோட முன்னோர்கள் இதை எழுதியிருக்காங்க. என்னோட முன்னோர்கள் சொன்னா தப்பாகாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த நேரம்னு பார்த்து ஒரு பெரிய வாளு குளத்துக்கும் வெளில வந்துட்டு உள்ள போகுது. அதை பார்த்த ஜெல் மற்றும் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ ஃப்ராட்ஸ் சொல்றான், ஒரு ஆபத்துல இருந்து தப்பிச்சு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, அடுத்தது இன்னொரு ஆபத்தா, எல்லாரும் தயாரா இருங்க. அப்ப பேட்ரிக் சொல்றான், சோல்ஜர்ஸ் எல்லாருமே உங்களோட கன் எடுத்து கையில வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லவும் எல்லா ராணுவ வீரர்களுமே துப்பாக்கி எடுத்து கையில வச்சுக்கிறாங்க. அஞ்சு ஹெலிகாப்டர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பெரிய குளத்துக்கிட்ட போகுது. ஜெல், ஜோன் ரெண்டு பேருமே அந்த குளத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப பேட்ரிக் சொல்றான், சோல்ஜர்ஸ் எல்லாருமே உங்களோட கன்ஸை அந்த பெரிய குளத்தை நோக்கி டார்கெட் வைங்க அப்படின்னு சொல்லவும் எல்லா ராணுவ வீரர்களுமே அந்த பெரிய குளத்தை நோக்கி டார்கெட் வச்சிருக்காங்க. அப்போ திடீர்னு அந்த குளத்துல இருந்து ஒரு பெரிய டிராகன் மேல வந்து ரொம்ப கோவமா அந்த அஞ்சு ஹெலிகாப்டர்ஸை பார்த்து கத்துது. அந்த டிராகன் ரொம்ப உயரமா இருக்கிறத பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப அந்த டிராகன் மறுபடியும் அந்த அஞ்சு ஹெலிகாப்டர்ஸை பார்த்து ரொம்ப கோவத்தோட கத்துது.